அப்படியே அப்பா போல விளையாட்டாக பேசியது வினையானது. உதயநிதியை தொடர்ந்து அடுத்த சர்ச்சையில் திமுக. மக்களவை தேர்தல் தமிழகத்தில் தொடங்க இன்னும் ஒரு மாதத்திற்கும் குறைவான நாட்களே உள்ள நிலையில் அரசியல் கட்சிகளின் பிரச்சாரம் தீவிரமடைந்துள்ளது. வேட்பாளர்கள் வேட்புமனு நிறைவடைந்த நிலையில் வேட்பாளர்களின் மனுக்களை தேர்தல் ஆணையம் ஏற்றுக்கொண்டிருக்கிறது. இதனால் வேட்பாளர்கள் மக்களிடம் பிரச்சாரம் செய்ய தொடங்கிவிட்டனர். அந்த வகையில் திமுகவின் பொதுச் செயலாளர் துரைமுருகனின் மகன் கதிரானந்த் பேசியது மக்களிடம் முகம் சுளிக்கும் செயலாக அமைந்திருக்கிறது. திமுக சார்பாக பெரியதாக நட்சத்திர பேச்சாளர்கள் யாரும் இல்லை. திமுக சார்பாக முதலமைச்சர் ஸ்டாலின் மற்றும் உதயநிதி ஸ்டாலின் தான் கூட்டணி கட்சிகளும் ஆதரவு தெரிவித்து பிரச்சாரம் செய்து வருகின்றனர். முதலமைச்சர் ஸ்டாலின் செய்யக்கூடிய பிரச்சாரமானது மக்களிடம் பெரிதாக கவனம் செலுத்தவில்லையா, மேலும் பழைய டெக்னிக்கை தொடர்வதாகவும் கூறுகின்றனர். அதாவது பிரச்சாரத்தின் போது நிர்வாகிகளின் வீட்டிற்கு சென்று டீ அருந்துவது போலும் மக்கள் நடமாடும் இடத்தில் நடப்பது போன்றும் எல்லாம் பழைய ஸ்டைலில் ஈடுபடுவதாக பேசப்பட்டது. மறுபுறம் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் மீண்டும் செங்கலை கையில் எடுத்துக்கொண்டும் நீட் தேர்வை ஒழிப்போம் என்றும் பழையபடியே மக்களிடம் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார். மேலும் தேர்தல் தேதி எது என்று கூட தெரியாமல் உளறி வருகிறார். அதாவது முதலில் ஜூன் 19 என்றும் அதன் பிறகு வேறு ஒரு இடத்தில் ஆகஸ்ட் மாதம் தேர்தல் என்றும் கூறியது. இப்பவே இப்படி உளறாப்ல, இன்னும் சினிமாவில ஒரு வசனம் பேச எத்தனை முறை டேக் எடுத்திருப்பார் என்று அரசியல் விமர்சகர்கள் பங்கம் செய்து வருகின்றனர். இந்த சூழ்நிலையில் வேலூர் மக்களவை தொகுதியில் திமுக சார்பாக போட்டியிடும் அமைச்சர் துரைமுருகனின் மகன் கதிரானந்த் குடியாத்தம் பகுதியில் நேற்று முன்தினம் திறந்தவெளி வாகனத்தில் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். அப்போது கூட்டத்தில் இருந்த பெண்களிடம் எல்லாம் fair and lovely powder, Singer குங்குமம், பளபளன்னு இருக்கிறீங்க, என்னன்னு தெரியல, என்ன காரணம், 1000 ரூபாய் வந்துருச்சா அதான் என்றார். இந்த வீடியோ இணையதளத்தில் பரவி பெண்களிடம் எதிர்ப்பு கிளம்பி வரும் நிலையில் இதற்கு கதிரானந்தும் அது எடிட் செய்யப்பட்ட வீடியோ என்று விளக்கம் கொடுத்திருக்கிறார். இருப்பினும் கதிரானந்த் மீது விமர்சனம் வந்த வண்ணமே உள்ளது. துரைமுருகன் எப்படி பேசுவாரோ அதே போல மகனும் பேசுவதாகவும், துரைமுருகன் சும்மா பேசினாலே இணையதளத்தில் ட்ரெண்ட் ஆகும் நிலையில் அவருடைய மகன் பேசியது போல் உள்ள வீடியோ இணையதளத்தில் உலா வருகிறது. இதை தாண்டி அனைத்து இடத்திலும் திமுகவினர் பிரச்சாரத்தில் ஈடுபடும் போது மக்களிடம் சலசலப்பு ஏற்பட்டு வருகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
தேவரிச்சிக்குப்பம், மாச்சனூர், சென்னங்குப்பம் ஆகிய பகுதியிலிருந்து வந்து இருக்கக்கூடிய வாக்காளர் பெருமக்களே, முதற்கண் அனைவருக்கும் நன்றி கலந்த மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பூசு லைட் ஆஃப் பண்ணிக்கிட்டுமா? இப்ப தெரியுதா? தெரியுதா பளிச்சுன்னு? ஏப்பா இந்த ஹெட்லைட்லாம் கொஞ்சம் ஆஃப் பண்ணுமா டிரைவர்? என்ன எல்லாம் கொஞ்சம் வாப்பா, எல்லாம் கொஞ்சம் பளபளன்னு இருக்கிறீங்க. எல்லாம் ஃபுல்லா மேக்கப் போட்டு வந்துருக்கிறீங்களா?
எல்லாம் ஃபேர் அண்ட் லவ்லி சிங்கார் போட்டு எல்லாம் போட்டு ஜாம் பண்ண வந்திருக்கீங்க போல இருக்குது. ஆனா அதை விட எல்லார் முகத்திலையும் பார்க்கும் போது ஒரு புன்னகை தெரியுது, சந்தோஷம் தெரியுது. நான் வந்த உடனே சீதாராமனை கேட்டேன். நானு ஜீப்பு திருப்பும் போது, என்னங்க எல்லார் மத்தியிலையும் வந்து ஒரு சந்தோஷம் இருக்குது, என்ன சமாச்சாரம்னு கேட்டேன். நானு கேட்ட உடனே அவர் சொன்னாரு, எல்லாருக்கும் மாசம் மாசம் 1000 ரூபாய் ஏதோ பணம் போதாங்க, அதுல சரியான ஹாப்பியா இருக்காங்களா அப்படின்னாரு. என்ன உண்மையா அது? கலைஞர் உரிமை மகளிர் உரிமை தொகை யார் யாருக்கெல்லாம் வருது? கை தூங்க பார்க்கலாம். யார் யாருக்கெல்லாம் வருது? சரி, யார் யாருக்கெல்லாம் வரல ஆனா வேணும்? ஆம்பளை யாரா கை தூக்கி பாருங்க, வெட்டி போனா. ஆக அதாவது கலைஞர் அவர்கள், அதாவது தளபதி அவர்கள் சொல்லிட்டு அதை ஒரு உரிமை தொகையா இருக்கணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து அந்த உரிமை தொகையா இருக்கணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து மாதம் மாதம் 1000 ரூபாய் கொடுக்கக்கூடிய அற்புதமான திட்டத்தை கொடுத்திருக்காரு நம்ம தளபதி அவர்கள். அவங்க யாரும் பின்னாடி சொன்னாங்க, என் மூஞ்சி தெரியலையா? சரி, எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருந்தாரு, எல்லாரும் சந்தோஷமா இருக்காங்க. இப்ப விடுபட்டு போனவங்க நிறைய பேர் இங்க கை தூக்குனீங்க, கொஞ்சம் நினைச்சு பாருங்க. நீங்க அந்த ஃபார்ம் எல்லாம் கொடுத்துட்டீங்களாமா? யார் யார் விடுபட்டு போயிருக்கோ கொடுத்துட்டீங்களா இல்லையா? கொடுத்துட்டீங்களா? சரி, அதுக்கு ஒரு உண்மை சொல்றேன், கொஞ்சம் கொஞ்சம் பொறுமையா கேளுங்க நான் சொல்றத. இப்போ சென்னையில உட்கார்ந்து இருக்கக்கூடிய முதலமைச்சருக்கு இங்க இருக்கக்கூடிய காமாட்சியோட அக்கௌண்ட்ல பணம் போடணும்னு எப்படி தெரியும் அவருக்கு? நீங்க ஒரு ஃபார்ம் கொடுத்துருப்பீங்க பழைய காலத்துல, அந்த ஃபார்மை ஒழுங்கா செக் பண்ணி உங்க ஆதார் நம்பரு, பேங்க் அக்கௌண்ட் எல்லாத்தையும் மறைக்கிற பாருங்க. நீங்க வேற ஒரு படி இறங்கிங்களா?
வீட்டு பிள்ளை பாராளுமன்றத்திலே மிக தெளிவான முறையிலே வீர உரை ஆற்றுகின்ற அற்புதமான வேட்பாளர் அண்ணன் DM Kathir Anand அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெற செய்யுமாறு உங்களையெல்லாம் வணக்கத்துடன் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்வதற்காக உங்கள் பகுதிக்கு மத்தியிலே ஆட்சி மாற்றத்தை உருவாக்கி தந்திட உங்களுடைய ஆதரவை எல்லாம் உதயசூரியன் சின்னத்திலே தாருங்கள் என்று கேட்டுக்கொண்டு இப்பொழுது உங்கள் மத்தியிலே வாக்குகளை சேகரிப்பார் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு தூரம் இருக்கின்ற லேடி ஜென்ஸ் எல்லாம் வழி விடுங்கப்பா உங்களுக்கு.
புரம்.